கோடை வெப்பம் உடலில் நீரிழப்பை உண்டாக்குவதோடு எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடும். அதனை சமாளிக்க ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்ற வேண்டியது அவசியமாகும். இந்த பதிவில் உடல் வலிமை பெற உதவும் விதைகள் பற்றி காணலாம். சியா விதையில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், நார்ச்சத்து, புரோட்டீன் மற்றும் கால்சியம், மக்னீசியம் போன்ற அத்தியாவசிய மினரல்கள் உள்ளன. இதனை உட்கொள்வது இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்தி இதய நோய் அபாயத்தை குறைக்க செய்கிறது. ஆளி விதையில் உடல் இயக்கத்தை சீராக்கும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. குறிப்பாக அதன் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் antioxidant ஆகியவை கோடை காலத்தில் உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். இந்த விதையில் வைட்டமின் இ, மக்னீசியம், செலினியம் உள்ளது. அதன் antioxidant உள்ளடக்கம் இதயத்தை பாதுகாக்கவும் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தவும் உதவுகிறது. இது தவிர ஜிங்க் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் கோடையில் முடி ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும். பூசணி விதையில் எடை இழப்பு முதல் முடி வளர்ச்சி வரை எக்கச்சக்க நன்மைகள் உள்ளது. அதன் ஜிங்க், இரும்பு மற்றும் பொட்டாசியம் உள்ளடக்கம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துவதோடு ஆற்றல் அளவை அதிகரிக்கக்கூடும். சணல் விதையில் உடலுக்கு தேவையான அனைத்து அமினோ அமிலங்களும் உள்ளது. அவை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், வீக்கத்தை குறைக்கவும் மற்றும் ஆரோக்கியமான சருமத்திற்கும் உதவக்கூடும். இது கோடையில் உண்டாகும் சரும ஆபத்துகளை தடுக்க சிறந்த தேர்வாகும். எள் விதையில் புரோட்டீன் நிறைந்துள்ளது. இது தசை வளர்ச்சிக்கும் ஹார்மோனை சமநிலையில் பராமரிக்கவும் உதவும். கோடை காலத்தில் எள் விதைகள் சேர்க்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுவது நல்ல பலனை தரக்கூடும். மாதுளை விதையில் காணப்படும் பாலிஃபினால் போன்ற antioxidant செல்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தில் இருந்து பாதுகாக்கிறது. மேலும் அதன் வைட்டமின் சி உள்ளடக்கம் சருமத்தை சுருக்கங்கள், சூரிய ஒளி சேதம் மற்றும் முகப்பருக்களிலிருந்து பாதுகாக்கிறது. எப்போதும் மிதமான அளவில் சாப்பிடுவது பாதுகாப்பானது. சாலட், ஸ்மூத்தி, தயிர் போன்ற உணவுகளில் 1 அல்லது 2 டீஸ்பூன் விதைகளை சேர்ப்பது உடலை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் கோடை காலத்தில் வைத்திருக்கும்.